எங்கேயாவது வெளியில் போய் சாப்பிட்றோம், இல்லை யார் வீட்லேயாவது சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த ரெசிபி எப்படி செஞ்சாங்கன்னு கேட்டோ இல்லை நம்மளோட யூகத்துலேயோ அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கணும். சத்தியமாக சொல்கிறேன், அது அந்த ரெசிபி அளவுக்கு வரவே வராது. இருந்தாலும் அதை ட்ரை பண்ணி சாப்பிட்றதுல நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன். அந்த மாதிரி தான் ஒரு டூ டேஸ் முன்னாடி ஹவுஸ் ஓனர் அக்கா ஒரு வெஜ் புலாவ் கொடுத்தாங்க. அவ்வளோ ஒரு வாசனையாக, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அப்படி இருந்துச்சு. எனக்கு அதை சாப்பிட சாப்பிட எனக்கு கோயிலில் அப்படி கொடுக்குற சாப்பாடு மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. சரி, எப்படி செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே ரெசிபி கேட்டு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே கேட்டு தான் ரெசிபி ட்ரை பண்ணோம். யூஸ்வலாக செய்கிற வெஜ் புலாவ் மாதிரி தான், பட் நம்ம அரைச்சி ஊற்றுற அந்த பேஸ்ட் மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். கர்நாடகா ஸ்டைல் ரெசிபி அப்படின்னாவே தேங்காய் அரைச்சி தான் செய்வாங்க போல இருக்குது. இந்த வெஜ் புலாவ் நான்வெஜ்ஜுக்கு எல்லாத்துக்குமே தேங்காய் அரைச்சி போட்டு தான் செய்வாங்களாம். பட் ஆனால் எனக்கு தான் இது புதுசாக இருந்தது. ஒரு ஒரு ஸ்டெப் செய்யும் போதுமே ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு அந்தளவுக்கு ஸ்மெல் வருதா, அந்தளவுக்கு ஸ்மெல் வருதான்னு தான் பார்த்து செஞ்சுட்டு இருந்தோம். பட் அந்தளவுக்குலாம் வரவே இல்லை. அதில் பாதி தான் வந்தது. இது நல்லா இருந்தது. பட் ஆனால் அந்த டேஸ்ட் அளவுக்கு இது வரவே இல்லை. ஃபைனலாக எங்களுக்கு செஞ்சு சாப்பிட்டங்கிற ஒரு திருப்தி இருந்ததே தவிர அந்த டேஸ்ட்டெல்லாம் வரல. நெக்ஸ்ட் டைம் அவங்களே செஞ்சாங்கன்னா ஒரு பார்சல் கொடுப்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருந்துக்கலாம். ஏன்னா கொடுக்கும்போதே நல்ல நிறைய குவான்டிட்டி தான் கொடுப்பாங்க. அதனால் பத்தாம போகிறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. ஸோ thanks for வாட்சிங். பாய்.